திருச்சிற்றம்பலம். சக்கரம் பெற்று நல் தாமோதரன் தானும் சக்கரன் தன்னை தரிக்க உண்ணாமையால் மிக்கரன் தன்னை விருப்புடன் அர்ச்சிக்க தக்க நற்சக்தியைத்தான் கூறு செய்ததே. சலந்தாசுரனை அழிக்க சிவபெருமான் தன் கால் கட்டை விரலால் வரைந்த வட்டம் சக்கராயுதமாக மாறி அவன் தலையை வெட்டியது. பின் அந்த சக்கரத்தை பெற திருமால் முக்கட்பரமனுக்கு தன் கண்ணையே காணிக்கையாக்கினார். அவ்வழிபாட்டில் மகிழ்ந்த பரமன் உலகில் அதர்மத்தை அழிக்கும் பொருட்டு திருமாலுக்கு சக்கராயுதத்தை வழங்கினார். அந்த சக்கரத்தை பெற்றுக்கொண்ட நல்லவராகிய திருமால் அதை தன் கரத்தில் தாங்க முடியாமல் மேலான அரணை விருப்புடன் அர்ச்சிக்க திருமாலுக்கு தன் உடலில் உள்ள சக்தியில் ஒரு பகுதியை தந்து சக்கரத்தை தாங்க அருள் புரிந்தார் என்று பாடுகின்றார். நல் தாமோதரன் என்று பாடுகின்றார். வடமொழியிலே தாமோதரன் என்பதற்கு கயிற்றால் கட்டப்பட்ட வயிற்றை உடையவன் என்று பொருள். தத்துவ ரீதியாக எல்லாவற்றையும் தன்னுள் அடக்கிக் கொண்டிருப்பவன் என்று பொருள் கொள்வார்கள். தாமம் கயிறு, உதரம் வயிறு. வெண்ணெய் திருடிய கண்ணனை பிடித்து யசோதை கயிற்றால் கட்டி போட நினைத்தாள். ஆனால் எத்தனையோ கயிறுகளை சேர்த்து ஒட்டு போட்டு கொண்டே போன போதிலும் மாயம் செய்வதில் மன்னனாகிய கண்ணனின் சிறிய வயிற்றை சுற்றி கட்டுவதற்கு கயிறு போதவில்லை. யசோதை வேர்த்து விறுவிறுக்க நின்றாள். தன்னை கட்ட முடியாமல் சோர்ந்து நின்ற யசோதையை பார்த்து இரக்கம் கொண்ட கண்ணன் அவள் அன்புக்கு கட்டுப்பட்டு கயிற்றுக்கு கட்டுப்பட்டவரானார். பாரத போருக்கு பின் அம்பு படுக்கையிலே இருந்த பீஷ்மர் தர்மருக்கு பற்பல நீதிகளை உபதேசித்தார். முடிவாக பரந்தாமனின் 1000 பெயர்களை பட்டியலிடும் விஷ்ணு சகஸ்ரநாமம் என்ற ஸ்தோத்திரத்தை உபதேசித்தார். அதில் 367வதாக வரும் நாமம் தாமோதரன் ஆகும். அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.